இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: இயேசுவின் உண்மையான உறவினர். லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு எட்டு, இறை சொற்றொடர்கள் பத்தொன்பது முதல் இருபத்தி ஒன்று முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இறை வார்த்தை கேட்டு அதன்படி செயல்படுகிறவர்களே இறையரசு குடும்பத்தினர் என்ற பொருளுக்கு பொருத்தமான இடம் தரப்பட்டுள்ளது. கூட்டம் திரளாயிருந்ததால் இயேசுவை அவர்களால் அணுக முடியவில்லையே தவிர, அவர்கள் வேண்டுமென்று இயேசுவை சூழ அமர்ந்திருந்தவர்களை தவிர்த்துவிட்டு வெளியே நின்று அவரை அழைக்கவில்லை. இதுவும் லூக்கா கவனத்துடன் செய்யும் ஒரு மாற்றம். இறை வார்த்தை கேட்டு அதன்படி செயல்படுகிறவர்களே என் தாயும் என் சகோதரர்களும் ஆவார்கள் என்னும் இயேசுவின் கூற்று எவ்விதத்திலும் தன்னுடைய சொந்த தாயும் சகோதரரும் இறைவார்த்தை கேட்டு அதன்படி செயல்படுபவர்கள் அல்லர் என்ற பொருளுடன் கூறப்படவில்லை என்று உறுதியாக எண்ணலாம். அவருடைய தாய் ஆதி திரு அவையில் பங்கு வகித்தார்கள். அவருடைய சகோதரில் ஒருவராகிய யாக்கோபு எருசலேம் திரு அவையின் தலைமை பதவி ஏற்றார் என்பதையும், யாருக்கெல்லாம் உயிர்த்தெழுந்த இயேசு காட்சி அளித்தார் என்ற பட்டியலில் யாக்கோபு இடம்பெறுகிறார் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இறையரசு குடும்பம் இறைவார்த்தை கேட்டு அதன்படி வாழும் அனைவரை உள்ளடக்கியது. அது குடும்ப உறவுகளோடு நின்று விடுவதில்லை என்ற உண்மையையே அழுத்தம் பெறுகிறது. இயேசுவின் குடும்பத்தினர் திரு அவையில் ஆண்டவருக்கு உண்மையுள்ளவர்களாக தொடர்ந்தன என்பதே வரலாறு. அன்பார்ந்தவர்களே, இயேசு உறவை பற்றியும் எது உண்மையான உறவு என்பது பற்றியும் விளக்கம் தருகிறார். உறவு என்று நாம் சொல்வது நம்புவது, நமக்கு அருகாமையில் உள்ளவர்களை, நமது நலன் விரும்பிகளை, அதிலும் குறிப்பாக நமது இரத்த உறவுகளைத்தான் உண்மையான உறவு என்று நாம் சொல்கிறோம், நம்புகிறோம்.
நமது அனுபவத்தின் அடிப்படையில் நாம் நமது வாழ்வை திரும்பி பார்த்தால் இன்றைக்கு நமது வாழ்வின் மிக முக்கியமான எதிரிகளாக மாறியிருப்பவர்களும் அவர்களாகத்தான் இருப்பார்கள். இதனால்தான் குடும்பத்தில் சொத்து தகராறு, சொத்தினால் பல்வேறு சண்டைகள், குடும்பத்தை விட்டு வேறு இடம் செல்லுதல், பகையும் மனத்தாங்கலும் மனவேதனைகளும் மனக்குமுறல்களும் அதிகரித்து வருகின்றன. மன அமைதி இழந்து தவிப்பதை நாம் உணர்கின்றோம். அதே நேரத்தில் வாழ்கின்ற காலத்தில் இறையாட்சி மதிப்பீடுகளான அன்பு, நீதி, உண்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழவும், குடும்ப உறவுகளில் முடங்கிவிடாமல் சமுதாய உறவே கவனம் செலுத்தி செயல்படும்போது அங்கு உண்மையான மகிழ்ச்சியும் மன நிறைவும் ஏற்படுகிறது. இதை இயேசு பணிக்காலத்தில் தெளிவாக உணர்த்துகிறார். இந்த உறவிலேயே நான் எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, தன்னோடு உடன் இருக்கிறவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று எண்ணுகின்ற செயல் உயர்ந்திருக்கிறது. அன்னை மரியா தன்னை கடந்த உறவுக்கு முக்கியத்துவம் வழங்கினார். எலிசபெத்தை சந்தித்து மூன்று மாதம் தங்கி உதவி செய்தார். கானாவில் திருமண இல்லத்தில் அவர் உங்களுக்கு சொல்வதெல்லாம் செய்யுங்கள் என்று கூறி பணியாளர்கள் கடமை நிறைவேற்றும். இயேசு தண்ணீரை திராட்சரசமாக மாற்றி திருமண இல்லத்திலுள்ள பிரச்சனையை தீர்த்ததும் சிறந்த எடுத்துக்காட்டுகளே. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். ஒவ்வொரு நாளும் நான் இறை வார்த்தை கேட்டு அதன்படி செயல்படுகின்றேனா? என்னிடம் இரத்த உறவை விட இறையாட்சி உறவு உயர்ந்ததாக உள்ளதா? இறை வார்த்தைக்கேற்ப வாழ்ந்த அன்னை மரியாவின் அரவணைப்பில் நான் வாழ்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் ஒவ்வொரு நாளும் இறைவார்த்தை கேட்டு அதன்படி செயல்படவும், இரத்த உறவை விட இறையாட்சி உறவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழவும், அன்னை மரியாவின் முன்மாதிரியை ஏற்று அவரது அரவணைப்பில் சிறந்து விளங்கவும் வரம் தாரும். ஆமீன்.